செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருவானைக்காவலில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய வேலை போல் விழி என்று தொடங்குகின்ற இருபத்தி நாலு வரி பாடல். சந்தம் சிறிது கடினமான சந்தம், ஆனால் வார்த்தைகளை இனிமையாக வைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். சந்தம். தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தனதான. வேலை போல் விழியிட்டு மருட்டிகள் காமக்ரோதம் விளைத்திடுதுட்டிகள் வீதிக்கே திரிபப்பர மட்டைகள் முளையானை. மேலிட்டே பொறவிட்ட பொறிச்சிகள் மார்பை தோளை அசைத்து நடப்பிகள் வேளுக்காண்மை செலுத்தும் சமர்த்திகள் களி கூறும். சோலை கோகிலம் மொத்த மொழிச்சிகள் காசற்றாரை இதத்தில் ஒழிச்சிகள் தோளை பூசி மினுக்கி உருக்கிகள் எவரேனும். தோளை பாயல் அழைக்கும் மவத்திகள் தோய பாயல் அழைக்கும் அவத்திகள் மோக போக முயக்கி மயக்கிகள் சூறைக்காரிகள் துக்க வளைப்படல் ஒழிவேனோ.
காலைக்கேழு முழுக்கி குணத்திக்கினில் காலைக்கே முழுகிக்கு குணத்திக்கினில் ஆதித்யாய எனப் பகர் தர்ப்பண காயத்ரி ஜபமர்ச்சனை செய் அர்ச்சனையை செய்யும் முனிவோர்கள். காலைக்கே எழும் காலைக்கே முழுகிக் குணதிக்கினில் காலைக்கே முழுகிக் குணதிக்கினில் ஆதித்யாய எனப் பகர் தர்ப்பண காயத்ரி ஜபமர்ச்சனையை செய்யும் முனிவோர்கள். காணத்தாசிரமத்தினில் உத்தம வேள்விச்சாலை அளித்தல் பொருட்டெதிர் காதத்தாடகையை கொள்கிருபை கடல் மருகோனே. ஆலைச்சாறு கொதித்து வயத்தலை பாயசாலி தழைத்து திரணி தித்தமும் அமுதாக தேவர்கள் மெச்சிய செய்பதி உறைவேலா. ஆலைச்சாறு கொதித்து வயத்தலை பாயச்சாலி தழைத்திர அமுதாக தேவர்கள் மெச்சிய செய்பதி உறைவேலா. ஆழித்தேர் மறுகிற்பி பயல் மொய்த்திரு ஆழித்தேர் மருகி கிற்பயில் மொய்த்திரு நீரிட்டான் மதில் சுற்றி பொற்றிரு ஆனைக்காவினில் அப்பர் பிரியப்படு பெருமாளே. ஆழித்தேர் மருகிப்பயில் மெய்த்திரு நீரிட்டான் மதில் சுற்றிய பொத்திரு ஆனைக்காவினில் அப்பர் பிரியப்படு பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். வேலை போல் விழியிட்டு மருட்டிகள், வேலை போன்று கூர்மையான கண்களை கொண்டு மயக்குபவர்கள். காமக்ரோதம் விளைத்திடு துட்டிகள், காமம் கோபம் இவைகளை உண்டு பண்ணும் துட்ட பெண்கள். துட்டிகள் என்பது துட்டிகள் என்று வர வேண்டும், அதை துட்டிகள் என்று பிரயோகித்துள்ளார். வீதிக்கே திரு பப்பர மட்டைகள் முளை யானை மேலிட்ட பொறவிட்ட பொறிச்சிகள், தெருவினிலே திரியும் பயனிலிகள், ஒரு உபயோகத்துக்கும் இல்லாதவர்கள். யானையைப் போல் விளங்கும் மார்பை மேலே எதிர்த்து போர் செய்ய விடுகின்ற தந்திரவாதிகள். மார்பை தோளை அசைத்து நடப்பிகள், மார்பையும் தோளையும் அசைத்து நடப்பவர்கள். வேலுக்கு ஆண்மை செலுத்து சமர்த்திகள். வேல் என்பது மன்மதனை குறிக்கும். மன்மதனுக்கு ஆண்மை சக்தியை தருகின்ற சாமர்த்தியசாலிகள். மன்மதனுக்கே ஆண்மை சக்தியை தருகின்ற சாமர்த்தியசாலிகள். களி கூறும் சோலை கோகிலம் ஒத்த மொழிச்சிகள். களி என்றால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி பொங்கும் சோலை குயில்கள் போன்ற பேச்சை உடையவர்கள். காசு அற்றாரை இதத்தில் ஒழிச்சிகள். பொருள் இல்லாதவர்களை பக்குவமாக இதமாக பேசி நீக்குபவர்கள். தோலை பூசி மினுக்கி உருக்கிகள். உடலின் தோலை உடலின் தோலை பொடியால் பூசி மினுக்கி கண்டோர் மனதை உருக்குபவர்கள். எவரேனும் தோய பாயல் அழைக்கும் அவத்திகள். யாரோடும் சிற்றின்ப சுகத்திற்காக அழைக்கும் கேடு கெட்டவர்கள். மோக போகம் முயக்கி மயக்கிகள். மோக அனுபவத்தை மோகானுபவத்தை தந்து இணைந்து மயங்க வைப்பவர்கள்.
சூறைக்காரிகள் துக்க வலையால் வலைப்படல் ஒழிவேனோ முருகா, இதிலிருந்து நான் விடுபட மாட்டேனா என்கிறார். இத்தகைய கொள்ளைக்காரிகளான மாதர்களுடைய துன்பம் தருவதான வலைக்குள் மாட்டிக்கொள்ளுதலை நீங்க நீங்க மாட்டேனா என்று கேட்கிறார் முருகர். முருகரிடம் அருணகிரிநாதர் இதை கேட்கிறார். காலைக்கே முழுகி குணதிக்கினில் ஆதித்யாய என பகர் தர்ப்பணம் காயத்ரி செய்யும் அர்ச்சனையை செய்யும் காயத்ரி ஜபம் அர்ச்சனையை செய்யும் முனிவோர்கள் காலை நேரத்தில் குளித்து, காலைக்கே மூழ்கி, மூழ்கி என்றால் நாம் குளிக்க வேண்டும் என்றாலே தலை முழுவதும் நனைய வேண்டும், குளத்திலோ ஆற்றிலோ, அதுதான் குளிதலுக்கு அடையாளம், குளிப்பதற்கு. காலை நேரத்தில் குளித்து கிழக்கு திசையை நோக்கி குணதிசை குணதிசை வந்து கதிரவன் எழுந்தான் என்று சொல் கூறுவார்கள். குணதிசை கிழக்கு நோக்கி சூரிய பகவானே என்று துதிக்கும் நீர்க்கடன், காயத்ரி மந்திரம், அர்ச்சனை முதலியவை முதலியவற்றை செய்யும் முனிவர்கள் வாழும். கானத்து ஆசிரமத்தில் உத்தம வேள்வி சாலை அளித்தல் பொருட்டு, காட்டிலே ஆசிரமத்தில் மேன்மை வாய்ந்த யாகசாலையை இடையூறின்றி காக்கும் பொருட்டு விஸ்வாமித்திரருடன் ராமர் காட்டிற்கு போகும் பொழுது இந்த யாகசாலையை காக்க வேண்டி கூட்டி போகிறார். எதிர் எதிர் காதத் தாடகையை கொள் கிருபை கடல் மருகோனே, எதிர்த்து வந்த கொடியவளாகிய தாடகி என்னும் அரக்கியை கொன்ற கருணை கடலான திருமாலின் மருகனே என்று குறிப்பிடுகிறார். இதிலே ஆலைச்சாறு கொதித்து வயல் தலை பாயச் சாலி தழைத்து இரதித்து அமுதாக.
கரும்பு ஆலைகளின் சாறு கொதித்து வயலிடத்தே பாய்வதால் நெற்பயிர் செழுமையாக வளர்ந்து சுவை தருவதான அமுதம் ஆகின்ற தேவர்கள் மெச்சிய செய்பதி உரை வேலா, தேவர்கள் போற்றும் வயலூரில் வீற்றிருக்கும் வேலவனே முருகா. ஆழித்தேர் மருகில் பயில் மெய் திருநீர் இட்டான் மதில் சுற்றிய சக்கரங்கள் கொண்ட தேர் வீதியில் வருகின்ற உண்மை விளங்கும் திருநீற்றான் திருநீறு இட்டான் மதில் சுற்றிலும் உள்ள. இதிலே சிவபிரான் அந்த திருவானைக்காவலிலே விபூதி பிரகாரம் என்று கூறுவார்கள். அந்த மதில் ஐ அங்கு ஐந்து மதில் சுவர்கள் உள்ளது. இந்த விபூதி பிரகாரத்தை அமைக்கும் பொழுது ஆட்களில் ஒருவராக சிவபிரானே வந்து வேலை செய்தார். அவர் செய்யும் பொழுது அதற்கு கூலியாக விபூதியையே வாங்கி கொண்டார். ஆகையால் விபூதி பிரகாரம் என்று கூறுவார்கள். இந்த விபூதியை வாங்கி கொண்டு மறுநாள் அது தங்கமாக மாற்றி அவர்களிடம் கொடுத்து விடுவார். இப்படி நடந்த கதையை, புராணத்தை, நடந்தது உண்மையாகவே நடந்தது. விபூதி பிரகாரம் என்பது இன்னமும் இருக்கிறது, பெரிய பிரகாரம். அதை வலம் வருபவர்கள் கார்த்திகை சோமவாரத்திலே வலம் வந்தால் அவ்வளவு நல்லது என்று கூறுவார்கள். உண்மை விளங்கும் தேர் மருகில் பயில் மெய் திரு உண்மை திருநீறு இட்டான். விபூதி பூசிக்கொண்டுள்ள மதில் சுற்றிய திருநீரிட்டான் மதில் சுற்றிலும் உள்ள பொன் திரு ஆனைக்காவினில் அப்பர் பிரியப்படு பெருமாளே. அழகிய திருவானைக்காவல் என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் விரும்பும் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
வேலை போல் விழியிட்டு மருட்டிகள் காமக்ரோதம் விளைத்திடு துட்டிகள் வீதிக்கே திரிபப்பர மட்டைகள் முளையானை. மேலிட்டே புறம் விட்ட பொறிச்சிகள் மார்பை தோளை அசைத்து நடப்பிகள் வேளுக்காண்மை செலுத்தும் சமர்த்திகள் களி கூறும். சோலை கோகில மொத்த மொழிச்சிகள் சோலை கோகிலம் ஒத்த மொழிச்சிகள் காசற்றாரை இதத்தில் ஒழிச்சிகள் தோளை பூசி மினுக்கி உருக்கிகள் எவரேனும். தோயப்பாயல் அழைக்கும் அவத்திகள் மோகபோகம் மயக்க மயக்கிகள் தோயப்பாயல் அழைக்கும் அவத்திகள் மோகபோக முயக்கி மயக்கிகள் சூறைக்காரிகள் துக்க வளைப்படல் ஒழிவேனோ. காளைக்கே முழுகிக் குணதிக்கினில் ஆதித்யாய எனப் பகர் தர்ப்பண காயத்ரி ஜபமர்ச்சனை செய்யும் முனிவோர்கள். காணத்தாசிரமத்தினில் உத்தமன் வேள்வி சாலை அளித்த பொருட்டெதிர் காதத்தாடகையை கொள்கிருபை கடல் மருகோனே. ஆலைச்சாறு கொதித்து வயல் தலை பாயச்சாலி தழை இதிரத்திதம் அமுதாக தேவர்கள் மெச்சிய செய்பதி உறைவோலா. ஆலைச்சாறு கொதித்து வயல் தலை பாயல் சாலி தழை திரதித்தமுதாக தேவர்கள் மெச்சிய செய்பதி உறைவேலா.
ஆழித்தே ஆழித்தேர் மருகிப் பயில் மெய்த்திரு நீரிட்டான் மதில் சுற்றிய பொற்திரு ஆனைக்காவினில் அப்பர் பிரியப்படு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.